ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சௌ சௌ கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு சௌ சௌ எடுத்திருக்கேன். இதை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு வந்துடலாம் வாங்க. இது போல் தோலை மேலே இருக்கிற தோலை சீவிக்கலாம். இப்போ இந்த நம்ம கூட்டு செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சௌ சௌ சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து அதை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் போதும், அதுக்கு மேலே வேக வச்சோன்னா காய் ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, குக்கர் விசில் அடங்கிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இந்த கூட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இந்த கடுகு பொரிஞ்சதும் அது கூடயே ஒரு இணுங்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். இது எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி எடுத்து தாளிச்சதில் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு எடுத்து நம்ம வேக வச்சிருக்கிற காய் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு இந்த காய் அப்படியே நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக இந்த காயை வந்து இந்த கரண்டியாலேயே வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருந்தது, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கூட்டு. அவ்வளோதான், நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.